Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பேங்க்லேருந்து ரிலீஸ் ஆன ஒரு நோட்டிஃபிகேஷனை தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான சேலரியில் ஒரு நல்ல ஒரு ஜாப் தான். கண்டிப்பாக இது உங்கள் எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபா போஸ்டிங் நேம் பார்த்தீங்கன்னா Relationship Manager. ஓகேங்களா? எம்எஸ்எம்இயில் Relationship Manager அப்படின்ற ஒரு போஸ்ட்டு. கிராஜுவேஷன் வந்து இதுக்கு முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கிராஜுவேஷன் இல்லைனா பிஜி போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருந்தாலும் ஓகே. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் வந்து எடுத்திருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? நல்ல ஒரு சேலரியில் நல்ல ஒரு ஜாப் தான். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து at least one year relevant experience banking செக்டரில் வந்து இருக்கணும். இல்லை வந்து லோன் ப்ராசஸிங்கில் இல்லை எம்எஸ்எம்இ லோன்ஸில் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உங்களோட email I D and mobile number வந்து கரெக்டாக கொடுக்கணும் அப்ளை பண்ணும்போது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்லேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒன்லி பர்சனல் இன்டர்வியூ வந்து வச்சு தான் வந்து செலக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்லாம் எதுவும் வந்து கிடையாது. அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து கிடையாது. இதற்கான இன்டர்வியூ டேட்டு டைமு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இன் சொல்லுவோம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில பேசிக் கண்டிஷன்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது லோக்கல் லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து எஸ்எஸ்எல்சியோட செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோ காப்பி வந்து வச்சுன்னு இருக்கணும். இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. இந்த ரோல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு டீட்டெயில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் போயிட்டு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே வந்து கிடையாது. Tamil Nadu Mercantile Bank Limited dot in அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். அதை ஆன்லைனில் இ அப்ளிகேஷன் மூலமாக தான் வந்து செலக்ட் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த மே இதில் போயிட்டு உங்களோட உங்களுக்குன்னு ஒரு யூசர் ஐடி வந்து க்ரியேட் பண்ணணும். அதில் தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதற்கு நீங்கள் ஏப்ரல் இருபத்தொம்பதாம் தேதியிலிருந்து மே பன்னிரெண்டாம் தேதி வரலும் இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மெயினாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஷார்ட்டான நோட்டிஃபிகேஷன் தான், ரெண்டே பேஜ் கொண்ட நோட்டிஃபிகேஷனு. ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து விண்ணப்பிங்க. வெப்சைட்டுமே வந்து சொல்லிட்டேன். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.